இன்றைக்கி ஈஸியாக அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டியாக கோதுமை மாவு வச்சு இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 3/4 கப் வெல்லம் எடுத்துருக்கேன். 3/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பழுத்த வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் 1 கப் கோதுமை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, அரைச்ச வாழைப்பழம், 2 சிட்டிகை உப்பு, 2 சிட்டிகை ஏலக்காய் தூள், கரைச்சி வச்சிருக்க வெல்லத்தை நல்லா வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு கரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. எடுத்து ஊற்றும் போது நிதானமாக விழுற மாதிரி கரைச்சிக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து 1/4 டீஸ்பூனோட கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலந்துட்டு மிதமான சூடு இருக்க எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. ஒன்று ஊற்றி கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறமா அடுத்தது ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். மொத்தமாகவே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்தளவு பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.